நாம் இந்த கூட்டம் தொடங்கக்கூடிய நேரத்திலே ஒரு உறுதிமொழியை எடுத்துக்கொண்டோம். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்று. அதே நேரத்திலே தமிழ்நாட்டின் உரிமைகளை விட்டு கொடுக்க மாட்டேன் என்று அந்த உறுதிமொழியின் ஒவ்வொரு வரியிலும் சொல்லப்பட்டிருந்தது. தமிழ்நாட்டிற்கு வர வேண்டிய நிதி, தமிழுடைய அடையாளம், பாரம்பரியம், தமிழ்நாட்டு பிள்ளைகளுக்கு வந்து சேர வேண்டிய அவர்களுடைய கல்விக்கான நிதி, உரிமை என்று இது எதையும் விட்டு தரமாட்டேன். தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய பெண்கள், தொழிலாளர்கள், விவசாயிகள், மீனவர்கள், இவர்களுடைய உரிமை, இவர்களுக்கு வர வேண்டிய நிதி, இதற்காகவெல்லாம் தொடர்ந்து போராடுவோம். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம், விட்டு கொடுக்க மாட்டோம் என்று சூளுரை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இதைத்தான் ஆட்சி பொறுப்பேற்றுக் கொண்ட அன்று முதல் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் ஒன்றியத்திலே டெல்லியில பாஜக ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நாட்டுடைய பிரதமருக்கு அவங்க கட்சியில இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் பெருமையாக சொல்லக்கூடிய ஒரு பேர் இருக்கு, விஸ்வகுரு. விஸ்வகுருனா இந்த உலகத்துக்கே ஒரு ஆசிரியர் போல குருவாக இருந்து வழி நடத்தக்கூடியவராம் அவர். நம்ம பார்த்திருக்கோம், பிரதமர் மோடி அவர்கள் உலகம் முழுவதும் சுற்றி கொண்டிருப்பார். இந்தியாவுக்கு எப்பயாவது ஒரு முறை வருவார். இந்திய பிரதமர் இந்தியாவுக்கு வரதே என்னைக்காவது ஒரு நாள் தான் வருவார். உலகம் சுற்றக்கூடிய ஒரு படம் கூட வந்திருக்கு, உலகம் சுற்றும் வாலிபன்னு. அவரு பார்த்துதான் அந்த படத்தை எடுத்திருக்கணும், ஏன்னா இந்தியாவுக்கு வரதே இல்லை. அப்படி உலகம் முழுவதும் சுற்றி கொண்டிருக்கக்கூடிய இந்த விஸ்வகுரு உலகத்துக்கே வழி நடத்தக்கூடிய அளவுக்கு அவருக்கு எல்லா விஷயம் தெரியும். ஆனா அந்த விஸ்வகுருவால் சுத்தி இருக்கக்கூடிய எந்த நாடுகளோடும் நல்லுறவு வைத்துக் கொள்ள முடியவில்லை. நேபாளா இருக்கட்டும், சைனாவாக இருக்கட்டும், பாகிஸ்தானாக இருக்கட்டும், இல்லை என்றால் இலங்கையாக இருக்கட்டும், தொடர்ந்து ட்ரம்ப் அமெரிக்கால வெற்றி பெற்றார். நம்ம யாரோ யார் அங்க வெற்றி பெற்றாங்க, யார் தோத்து போனாங்கன்னு கவலைப்படல. ஏன்னா அது அமெரிக்க தேர்தல், அதை பற்றி நாம் சிந்திக்கவில்லை. ஆனால் ஒரு கட்சி யாரை வளர்த்துது, யார் ஜெயிக்கணும்னு? ட்ரம்ப் ஜெயிக்கணுமா? ஏன்னா அவர் பேசும் பொழுது இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் அங்கே வந்து குடியேறக்கூடாது என்று அவர்களை எதிர்த்து பேசிக் கொண்டிருந்த காரணத்தால RSS Trump ஜெயிக்க வேண்டும் என்று யாகம் வளர்த்த கட்சி அவங்களுடைய கட்சி. அவர் வெற்றி பெற்ற போது விஸ்வகுருவோட நண்பர் வெற்றி பெற்று விட்டார் என்று அதை கொண்டாடி தீர்த்தார்கள்.
இதே விஸ்வகுருவோட நண்பர் இன்னைக்கு என்ன செஞ்சிருக்காரு? இந்தியாவுடையிலிருந்து வந்து அமெரிக்காவுக்கு வரக்கூடிய பொருளா வேற எந்த நாட்டுல இருந்து எந்த பொருள் வந்தாலும் இறக்குமதிக்கு வரி கிடையாது. இந்தியால இருந்து வரக்கூடிய பொருளா போட 50% வரி. 50% வரி போட்டால் நீங்க எல்லாம் வியாபாரிகள், உங்களுக்கு தெரியும், ஒரு பொருளுக்கு சந்தையிலே 50% வரி போட்டா யாராவது வாங்குவாங்களா அதை? இன்னைக்கு தூத்துக்குடி துறைமுகத்திலே நம்ம ஊர்ல இருந்து போக வேண்டிய மீன் அங்கே தேங்கி கிடக்கிறது. திருப்பூர் இன்று பாதிக்கப்பட்டிருக்கிறது. நாடு முழுவதும் அமெரிக்காவிற்கு சென்று கொண்டிருக்கக்கூடிய அத்தனை பொருட்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறது, தேங்கி கிடக்கிறது. ஆனா இவர்தான் விஸ்வகுரு, இவர்தான் இந்தியாவை வழிநடத்த மிக சிறப்பான சிறந்த உலகத்தையே வழிநடத்தக்கூடிய ஒரு பிரதமர். இனிமேல இந்தியால இருந்து யாருக்காவது அமெரிக்கால வேலை கிடைச்சாலோ, அமெரிக்கால போய் படிக்க வேண்டும் என்றாலோ, இல்லை என்றால் அங்கே போக வேண்டும் என்று, அங்கே குடிபெயர வேண்டும் என்று H1B visa வாங்கணும்னா கிட்டத்தட்ட 88 லட்சம் ரூபாய் இந்தியால இருந்து மட்டும் போனவங்களுக்கு கட்டணும். இதுதான் உலகம் இன்னைக்கு இந்தியாவை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நிலை. இதுதான் BJP ஆட்சி உருவாக்கி வைத்திருக்கிறது. நம்முடைய முதலமைச்சர் வெளிநாடுகளுக்கு செல்கிறார், ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்திலே போய் பேசுகிறார். அங்கே பகுத்தறிவு தந்தை பெரியாருடைய படத்தை திறந்து வைத்து விட்டு வருகிறார், முதலீடுகளோடு வருகிறார். நம்ம முதலமைச்சருக்கு இருக்கக்கூடிய மரியாதை என்ன என்று புரிந்து கொள்ளுங்கள். அவங்க விஸ்வகுரு விஸ்வகுருன்னு சொல்கிறார்களே, அவருக்கு இருக்கக்கூடிய மரியாதை என்ன என்று தெரிந்து கொள்ளுங்கள். இது தமிழ்நாடு, அது டெல்லி. டெல்லி நம்மை ஏமாற்றி கொண்டிருக்கிறது, தமிழ்நாடு இந்த நாட்டை வழிநடத்தி கொண்டிருக்கிறது என்ற அந்த பெருமையோடு இந்த மேடையிலே நாம் நின்று கொண்டிருக்கிறோம். நாம் கொண்டு வரக்கூடிய எத்தனையோ திட்டங்கள் இன்று இந்திய அளவில் மட்டுமில்லை, உலக அளவிலே முன்மாதிரியாக இருக்கக்கூடிய திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இங்கே வந்திருக்கக்கூடிய சகோதரிகள் இத்தனை பேர் வந்திருக்கீங்க, உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஒரு காலகட்டத்திலே உங்க அம்மாவா இருக்கலாம், சில நேரங்களிலே நீங்க கூட பொம்பளை பிள்ளைக்கு படிப்பு எதுக்குன்னு வீட்டுல உட்கார வச்சிருவாங்க இல்லையா?
வாய்ப்பு வசதி இல்லைன்னா படிக்க முடியாது. தலைவர் kalaignar அவர்கள் பள்ளி படிப்பையாவது நம்மெல்லாம் முடிக்கணுங்கிறதுக்காக திருமண உதவித்தொகை 10வது வரைக்கும் படிச்சீன்னா உனக்கு திருமண உதவித்தொகை நான் தருகிறேன் என்று அந்த பிள்ளைங்களை 10வது வரையும் படிக்க வைத்தவர் தலைவர் kalaignar அவர்கள். 10வது படிச்சு முடிச்ச பிள்ளைங்க இன்னைக்கு நிச்சயமாக கல்லூரிக்கு போகக்கூடிய கனவோடு வந்து நிற்பார்கள் என்று ஆட்சி பொறுப்பிற்கு வந்த நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் கல்லூரிக்கு போகக்கூடிய நம்முடைய வீட்டு குழந்தைகளுக்காக, நம்ம வீட்டு பெண்களுக்காக புதுமை பெண் திட்டம் என்ற அந்த திட்டத்தை கொண்டு வந்து மாதம் 1000 ரூபாயை வழங்கி கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி நம்முடைய ஆட்சி. அதே போல மகளிர் உரிமை தொகை, உதவித்தொகை இல்லை, உரிமை தொகை. காலம் காலமாக உழைத்து கொண்டிருக்கக்கூடிய பெண்களுடைய உழைப்பை மதிக்கக்கூடிய வகையிலே உரிமை தொகை 1000 ரூபாய் வழங்கி கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி நம்முடைய ஆட்சி. விடியல் பயணம், ஒவ்வொரு மாதமும் பெண்கள் வேலைக்கு போகக்கூடிய, வெளியே செல்லக்கூடிய பெண்கள் அந்த விடியல் பயணத்துல கட்டணம் இல்லாமல் பேருந்திலே பயணிப்பதால் கிட்டத்தட்ட 1000 ரூபாயை அவர்கள் சேமித்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் கூட பல இடங்கள்ல வேடிக்கையா சொல்லுவது உண்டு. ஒரு காலகட்டத்துல பெண்களை வெளியில போகாத வெளியில போகாதன்னு வாங்க. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வெளியில போங்க, நாங்க வீட்டுல இருக்கோம். ஏன்னா நீங்க வெளியில போனா ஃப்ரீ, நாங்க வெளியில போனா செலவு இல்லையா? அதனால அமைச்சர் கூட வருத்தப்படுறாரு. சரி, கவலைப்படாதீங்க, உங்களுக்கும் ஒரு காலம் வரும். இது பெண்களின் காலம். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நமக்கான ஆட்சி. அதனாலதான் இன்னைக்கு இந்தியாவிலேயே அதிகமான உழைக்கக்கூடிய பெண்கள் 42% இருப்பது தமிழ்நாடு என்ற பெருமையை பெற்றிருக்கக்கூடிய மாநிலம் இன்று தமிழ்நாடாக இருக்கிறது. இந்த உடன்குடியிலே நம்முடைய சுயமரியாதையை பற்றி, ஏன்னா உடன்குடின்னு பேர் வந்ததே பிஜேபிக்கே எதிரான ஒரு பேர் இந்த உடன்குடி அப்படிங்கிற பேரே. பிஜேபி அவங்களுடைய அரசியல் என்பதே மக்களை பிரிச்சு பார்க்கறது தான் இல்லையா? நீ இந்துவா நீ தனி, நீ முஸ்லிமா நீ தனி, நீ கிறிஸ்டியனா நீ தனி, நாட்டார் தெய்வங்களை வழிபடக்கூடியவர்களா நீ தனி, தனித்தனியா போனோம். யாரும் யாரோடையும் பேசக்கூடாது, ஒட்டக்கூடாது, உறவு இல்லை. அப்படி இருந்தாதான் பிரிச்சு நாங்க அரசியல் செய்ய முடியும். இதுதான் அவர்களுடைய அரசியல் சித்தாந்தம். ஆனா உடன்குடி, உடன் அத்தனை குடிகளும், நீ இஸ்லாமியரா இருக்கலாம், எந்த இனத்தை சார்ந்தவராக இருக்கலாம், ஐயா வழிபாடு செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம், நாட்டார் வழிபாட்டை செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம், சைவத்தை பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கலாம், இஸ்லாமியர்களாக இருக்கலாம், கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், அத்தனை பேரும் உடன், அத்தனை குடிகளும் உடன் வாழக்கூடிய இடம் என்பதால் இதற்கு உடன்குடி என்று பெயர். இந்த ஊரே பிஜேபிக்கு எதிரான ஊர். நம்ம பேர்லயே பிஜேபி உள்ள நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சொன்னார்கள், நோ என்ட்ரி தமிழ்நாட்டுக்கு பிஜேபிக்குன்னு. அந்த பேரை வச்சே நோ என்ட்ரி பிஜேபிக்கு சொல்லக்கூடிய ஊர் உடன்குடி. அவங்க நினைக்கலாம், இவங்க கருப்பட்டி இனிமையானவர்கள், கருப்பட்டி காய்ச்சி இனிப்போடு வரவேற்பார்கள் என்று. காய்ச்சின கருப்பட்டிய தொட்டு பார்த்தா தெரியும் அது எவ்வளவு கடினமா இருக்கும்னு, உடைக்க முடியாது. நம்ம போர்டை பார்த்தாலே உள்ள வர முடியாதுன்னு தெரிஞ்சிடும். உடன்குடி எல்லோரும் ஒன்றாக இணைந்து வாழக்கூடிய இடம். அதனால வழி இல்லை, கதவு திறக்காது என்று பேர்லயே நிப்பாட்டி வாசல்லே நிப்பாட்டி திருப்பி அனுப்பக்கூடிய ஊரில் நின்று கொண்டு இங்கே உங்களை சந்திப்பதிலே நான் மற்றற்ற மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகிறேன். அமைச்சர் பேசும் பொழுது குறிப்பிட்டு சொன்னார்கள், தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதி, பிள்ளைகளுக்கு வர வேண்டிய நிதி SSA fund, அது பேரு எனக்கு வாயில வராது, எழுதி எடுத்துட்டு வரணும், நீங்க மறந்துட்டேன். சமக்ர சிக்ஷா அபியான். வந்து கஷ்டப்பட்டு மனப்பாடம் பண்ணிட்டு வந்திருக்கேன். ஏன்னா அவங்க பேர் வைக்கிறதே அப்படிதான் வைப்பாங்க. சாலைகளுக்கான பிரதமருடைய திட்டத்துக்கு பேரு சடக் யோஜனா, பிரதான் மந்திரி கிராம் சடக் யோஜனா. யாருக்கா புரியுதா? புரியுதா? புரியல. அப்புறம் அது என்ன திட்டம் நம்ம கண்டுபிடிச்சு அது என்னன்னே புரியல. அப்புறம் நம்ம எப்படி கண்டுபிடிச்சு அது வந்து எங்க ஊருக்கும் வேணும்னு நம்ம சொல்ல முடியும்? ஒவ்வொரு திட்டத்திற்கும் ஹிந்தியில இல்லைன்னா சமஸ்கிருதத்துல பேர் வைக்கிறாங்க. இப்பொழுது கூட அங்க இருக்கக்கூடிய கல்வி அமைச்சர், எடுகேஷன் மினிஸ்டர் தர்மேந்திர பிரதான் சென்னைக்கு வந்து ஒரு பேட்டி கொடுக்கிறாரு. நாங்க ஹிந்தியை படிக்கணும்னு சொல்லலையே, 3 மொழி படிங்க அப்படின்னு சொல்றோன்னு. நான் அவருக்கு சொல்லிக்கொள்ள விரும்புவது, நாங்க 2 மொழி தான் படிக்கிறோம், ஆனா அந்த 2 மொழியையும் ஒழுங்கா படிக்கிறோம். எங்க பிள்ளைங்க நாடு முழுவதும் என்று கடந்து இன்று உலகம் முழுவதும் சிலிகான் வேலியிலிருந்து எல்லா நாடுகளையும் டாக்டர்ஸா, என்ஜினியர்ஸா, ஐடி ஃபீல்ட்ல இருக்கக்கூடியவர்கள் எங்களுடைய வீட்டு பிள்ளைகள், தமிழ்நாட்டு பிள்ளைகள். இன்னைக்கு பெரிய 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 நிறுவனங்களை நடத்தி கொண்டிருப்பது தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள். நீங்க 3 மொழி படிக்கிறேன், 3 மொழி படிக்கிறேன்னு சொல்லி வட இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மாநிலங்கள்ல அந்த பிள்ளைங்க ஒரு மொழியை கூட ஒழுங்கா படிக்க முடியல. நாட்டின் பல இடங்களுக்கு வேலை தேடி சென்று கொண்டிருக்கக்கூடிய நிலை அங்கே இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு நீங்கள் உருவாக்கி தந்திருப்பது. ஹிந்தி படி, ஹிந்தி படி, ஹிந்தி படின்னு நான் கேட்கிறேன். ஆட்சி பொறுப்புக்கு வந்தீங்க, ஒன்றிய அரசோடைய பள்ளிக்கூடங்கள் கேந்திரிய வித்யாலயான்னு, அதுல எந்த மூணாவது மொழியா எதை வேணாலும் எடுத்து படிக்கலாம். ஜெர்மன் கூட சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஜெர்மன் மொழியை படிச்சா உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஜெர்மனியில உலகத்துல இருக்கக்கூடிய பல புதிய டெக்னாலஜிஸ் அங்க வரும். என்ஜினியரிங்க்கு முதன்மையாக இருக்கக்கூடிய கல்லூரிகள் இருக்கக்கூடிய இடம் ஜெர்மனி. தொழில்நுட்பத்திலே மிகப்பெரிய அளவுல முன்னேறி இருக்கக்கூடிய நாடு ஜெர்மனி. அந்த ஜெர்மன் மொழியை சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. இவங்க ஆட்சிக்கு வந்தாங்க. வெளிநாட்டு மொழியெல்லாம் எதுக்கு இங்க சொல்லி கொடுக்கணும்? ஜெர்மன் மொழி படிக்கக்கூடாது, சமஸ்கிருதத்தை மட்டும்தான் நாங்க சொல்லி தந்துவோம்னு சொல்லி சமஸ்கிருதத்தை திணித்தார்கள். அது வரைக்கும் நம்முடைய நாட்டு மாணவர்கள் ஜெர்மன் மொழியை படிச்சுட்டு நீங்க ஜெர்மனிக்கு போய் படிக்கணும்னா கல்லூரியில அங்க படிப்பு ஃப்ரீ, இலவசம். மொழி மட்டும்தான் தெரிஞ்சிருக்கணும், ஜெர்மன் மொழி தெரிஞ்சிருந்தா அங்க படிப்பு இலவசம். ஆனால் இன்று அந்த கதவுகளையும் அடைத்திருக்கக்கூடிய ஆட்சி பாஜக. இப்ப சமஸ்கிருதம் சொல்லி தராங்களாம். சரி, சமஸ்கிருதம் படிக்கிறாங்க, கோயிலுக்குள்ள விட்டுருவீங்களா? தமிழ்நாட்டுல மாத்திட்டோம், அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம். வேற எந்த மாநிலத்துல உள்ள விடுவீங்க? எதுக்கு சமஸ்கிருதம் சொல்லி தரீங்க? என்ன செய்வது அந்த மாணவர்கள், அந்த பிள்ளைகள் அந்த மொழியை வைத்துக் கொண்டு கோடி கோடியா கொண்டு போய் கொட்டுறீங்க சமஸ்கிருத வளர்ச்சிக்குன்னு. தமிழுக்கு என்ன செய்கிறீர்கள்? எதுவும் கிடையாது. ஒரு கடிதம் எழுதினால் நாடாளுமன்ற உறுப்பினர் பதில் எழுதுவது ஹிந்தியில. நான் என் தொகுதி மக்களுக்காக உங்களுக்காக ஒரு கடிதம் எழுதுகிறேன் ஆங்கிலத்திலே. உனக்கும் ஆங்கிலம் தெரியும், எனக்கும் தெரியும். ஏன் எனக்கு பதில் ஹிந்தியில போடுறீங்க? அங்கேயும் மொழியை திணிக்க வேண்டும். என் மக்கள் மீது, மனிதர்கள் மீது அக்கறை இல்லை. ஹிந்தி மொழியை திணிக்கணும். அதே போல ஹிந்தி படிச்சாதான் அந்த SSA fund 5000 கோடி அதை நாங்கள் தருவோம் என்று சொல்லக்கூடிய அகங்காரத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிய ஆட்சி அங்கே இருக்கக்கூடிய ஆட்சி. நாங்க வந்து உங்ககிட்ட சும்மா கேட்கல. இங்கே தமிழ்நாட்டின் உற்பத்தி என்பது 9.2%. அதுல நீங்க எனக்கு வரி பங்காக தருவது 4% தான். நாங்க கொடுத்த காசை எங்க பிள்ளைங்களுக்காக திருப்பி கேட்கிறோம். கொடுக்க மறுக்கக்கூடிய ஆட்சி அங்கே இருக்கக்கூடிய ஆட்சி. எங்களுடைய உரிமைகளுக்காக போராடி கொண்டிருக்கிறோம், எங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காக போராடி கொண்டிருக்கிறோம். நீட் போன்ற பரீட்சைகளை கொண்டு வந்து எங்களுடைய மருத்துவ கல்லூரி தலைவர் kalaignar அவர்கள் நம்ம வீட்டு பிள்ளைங்க அரசு கல்லூரிகள்ல படிக்கணுங்கிறதுக்காக கொண்டு வந்திருக்கக்கூடிய கல்லூரிகள்லயே நம்ம வீட்டு பிள்ளைங்க படிக்க முடியாத ஒரு நிலையை உருவாக்கி இருப்பது அந்த ஒன்றிய ஆட்சி. இப்படி தொடர்ந்து தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒருவர்களோடு தான் எடப்பாடி பழனிசாமி 4 வருஷம் தூங்கி எழுந்து இப்பொழுது கைகோர்த்து கொண்டிருக்கிறார். காணும் ஆட்சி பொறுப்பிற்கு திமுக வந்தவுடன் அவர் எங்க போனாருன்னு தெரியல. இப்ப திடீர்னு கண்டுபிடிச்சிருக்காங்க டெல்லியில அமித்ஷா வீட்டு வாசல்ல கார்ல வெளியில வராரு. வெளியில வரும் பொழுது பத்திரிகையாளர்கள் அங்கே சூழ்ந்து கொள்ளும் பொழுது முகத்தை ஒரு கர்ச்சீஃப் எடுத்து தொடச்சுக்கிறார், மறைச்சுக்கிறாரு. கேட்டா தொடச்சுக்கிட்டேன்னாரு. யாரை பார்த்து அப்படி வேர்த்தது திடீர்னு? உள்ள இருக்கவங்களை பார்த்து வேர்த்ததா, வெளியில இருக்க பத்திரிகையாளர்களை பார்த்து வேர்த்ததா தெரியவில்லை. எதுவா இருந்தாலும் இன்னைக்கு அதிமுக அலுவலகத்தையே டெல்லிக்கு மாத்திட்டாங்க. இப்ப அதிமுக அலுவலகம் எங்கன்னு கேட்டீங்கன்னா திரு அமித்ஷா அவர்களுடைய வீடு தான் அதிமுகவுடைய தலைமை அலுவலகம். யாரோட யாருக்கு சண்டையா இருந்தாலும் எந்த பஞ்சாயத்தா இருந்தாலும் அங்கதான் போய் தீர்க்கணும். இங்க யாரும் யாரோடையும் பேச முடியாது, பேசிக்க மாட்டாங்க. இப்படி ஒரு கட்சியை நடத்தி கொண்டு தமிழ்நாட்டுக்கு தொடர்ந்து துரோகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிய அரசாங்கத்தோடு கீழடியிலே தமிழர்களுடைய பெருமைகளை எல்லாம் எடுத்து சொல்லக்கூடிய அகழ்வாய்வுகளை கண்டெடுத்திருக்கிறோம். மற்ற நாடுகளிலே இருக்கக்கூடிய மனிதர்கள் மொழி வடிவம் என்றால் என்னவென்றே தெரியாத ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த பொழுது, வியாபாரம் என்றால் என்னவென்றே புரியாத ஒரு காலகட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருந்த பொழுது, அங்கே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த அந்த தொன்மையை சொல்லக்கூடிய நாகரீகம், தமிழர்களுடைய நாகரீகம் என்று சொல்லக்கூடிய அந்த கண்டுபிடிப்புகளை நாம் ஆய்வறிக்கைகளாக வெளியிடுகிறோம். அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனது அங்கே இருக்கக்கூடிய ஒன்றிய அரசாங்கத்திற்கு கிடையாது. நம்ம ஊர் எடுத்துக்கோங்க, ஆதிச்சநல்லூர். அங்கே உலகத்துல வேற எந்த இடத்துலையும் கிடைக்காத அளவிற்கு பழமையான இரும்பு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்று கண்டெடுத்திருக்கிறோம். எல்லாரும் பயன்படுத்துறதுக்கு முன்னாடி ஆதிச்சநல்லூர்ல வாழ்ந்த தமிழர்கள் இரும்பை உருக்கி பயன்படுத்தி இருக்கிறார்கள். எவ்வளவு தொன்மையான, 5000 வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கு எவ்வளவு டெக்னாலஜி தேவைப்பட்டிருக்கு, எவ்வளவு அறிவு தேவைப்பட்டிருக்கிறது, எவ்வளவு அறிவியல் தேவைப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் தெரிந்த ஒரு சமூகம் அங்கே அந்த இடத்திலே வாழ்ந்திருக்கிறது என்பதை முதலமைச்சர் சொல்லல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் சொல்லவில்லை, திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லவில்லை. இந்த கண்டுபிடிப்புகளை எல்லாம் உலகத்துல இருக்கக்கூடிய மிகப்பெரிய லேப்ஸ்க்கு அனுப்பி ஆய்வு செய்யப்பட்டு அறிவியல் பூர்வமாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவிக்கிறார், இனிமேல் உலக சரித்திரத்தை தமிழகத்தில் இருந்துதான் எழுத வேண்டும். ஏனென்றால் இரும்பின் காலம் தொடங்கியது, மிக தொன்மையான இரும்பின் காலம் தமிழ்நாட்டிலிருந்து தான் தொடங்குகிறது என்று. ஆனா அதை பற்றி இதுவரை எனக்கு தமிழ் மேல பற்று, நான் தமிழனாக பிறக்கவில்லை, திருக்குறள் தெரிந்து கொள்ள வேண்டும், யுனைடெட் நேஷன்ஸ்ல போய் நான் தமிழுடைய பெருமையெல்லாம் பேசியிருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய, காசியில தமிழ் சங்கம் நடத்தி இருக்கிறோம் என்று பெருமை பேசிக் கொள்ளக்கூடிய ஒன்றிய அரசோ பிரதமரோ இதுவரை தமிழின் தொன்மையை பற்றி அதன் பெருமையை பற்றி எங்காவது வாய் திறந்திருக்கிறார்களா? இல்லை. ஏன்னா நீங்க நிறுவக்கூடிய பழமை இந்தியா என்ற அந்த உருவகம் ஏதோ வேத காலத்துல துவங்கியது, ஏதோ நீங்க கொண்டு வந்து இறக்கியது. இந்த நாட்டுடைய நாகரீகமே நீங்க சொல்லக்கூடிய நாகரீகம் அதிலிருந்து தான் உருவானது என்ற அந்த மாயையை இங்கே இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவியல் பூர்வமாக உடைத்தெறிந்திருக்கிறார்கள். ஆனா அதை ஏற்றுக்கொள்ள மனமில்லை, ஏற்றுக்கொள்ள தயங்கி அதை எதிர்க்கக்கூடிய ஆட்சி தான் அங்கே இருக்கக்கூடிய ஒன்றிய ஆட்சி. அந்த ஆட்சியோடு தான், அந்த ஒன்றியத்திலே இருக்கக்கூடிய பிஜேபியோடு தான் இன்று கைகோர்த்து கொண்டு வலம் வருகிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதனால தமிழுக்கு, தமிழ்நாட்டிற்கு, தமிழ் மக்களுக்கு, நம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்கு பகையாக இருக்கக்கூடியவர்கள் யார் என்பதை புரிந்து கொண்டு வரக்கூடிய தேர்தலிலே வாக்களிக்கிறது நிச்சயமா சரியா வாக்களிப்பீங்க, எனக்கு சந்தேகமே கிடையாது. ஏன்னா தமிழ்நாட்டுல அவங்களுக்கு இடமில்லை, இடமில்லை, இடமில்லை என்பதற்கு தெளிவான ஒரு முடிவோடு இருக்கக்கூடியவர்கள் நாம். ஆனா அவர்கள் பல திட்டங்களோடு தேர்தலுக்கு வரக்கூடியவர்கள். பீகார்ல இன்னைக்கு பல லட்சம் ஓட்டுகள் காணவில்லை. எல்லாரும் மக்களை சந்திச்சு மக்களுடைய ஆதரவை பெற்று ஆட்சிக்கு வருவார்கள். BJP தேர்தல் கமிஷனை சந்திச்சு தேர்தல் கமிஷனோட ஆதரவோடு ஆட்சிக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் விழிப்போடு இருங்கள். உங்கள் வாக்குகள் சரியாக இருக்கிறதா என்று மறுபடியும் மறுபடியும் தெரிந்து கொள்ளுங்கள், சரிபாருங்கள். ஏனென்றால் இந்த தமிழகத்தின் வளர்ச்சி, நம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம், தமிழின் பெருமை, இதை அத்தனையும் நம்முடைய கைகளிலே இருக்கிறது. அந்த வாக்குச்சாவடியிலே நாம் இடப்போகக்கூடிய வாக்குகளிலே இருக்கிறது என்ற அந்த உணர்வோடு நாம் செயல்பட வேண்டும். மீண்டும் தமிழ்நாட்டிலே நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுடைய ஆட்சி, தமிழகத்தை தலை நிமிர வைக்கக்கூடிய ஆட்சி மீண்டும் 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 மலரும். நன்றி, வணக்கம்.